Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சிவா, சிந்து, சுல்லான் அவங்கெல்லாம் வந்திருக்கும் போது இப்போ சுல்லானோட அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்காக ரூம்குள்ளார அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளார கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சிந்துவும் சுல்லானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தோம் அப்படின்னா தேவராஜனும் ஸ்னேகாவும் அங்கே இருக்கக்கூடியவங்க கூட போய் அவங்கள அடித்து வெளியில் துரத்துறாங்க. இது நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தது தான். அதே நேரத்தில் பார்த்தோம்னா உள்ளுக்கு போய் அவங்கள ஆப்ரேஷன் பண்ண விடாமல் தேவராஜனும் ஸ்னேகாவும் தடுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சிவா வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் இழுத்துக்கிட்டே, அதாவது ஸ்னேகாவை இழுத்துக்கிட்டே போய் ஒரு ஸ்டோர் ரூமில் போட்டு பூட்டிட்டு, அதாவது தாழ்பால் போட்டுட்டு அவங்களோட ஃபோனெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. மிரட்டி விட்டு வந்துடுறாரு, ஆப்ரேஷன் முடிகிற வரைக்கும் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு. அடுத்து சிந்துவையும் சுல்லானையும் தேடுறாரு. அவங்க வெளியில் இருக்கும்போது வந்து பார்த்து இந்த மாதிரி செஞ்சுட்டாங்கன்னு சொன்னதுமே அவங்களையும் மறுபடியும் கூட்டிகிட்டு போய் அங்கே உள்ளே உட்கார வச்சுட்டு ஆறுதல் சொல்லிட்டு மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்காக உள்ளே போயிடுறாங்க. இப்போ சிந்து வந்து சுல்லானுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ உள்ள ரூம்குள்ளார இருக்கிற தேவராஜனும் ஸ்னேகாவும் ரொம்ப பக்கம் பக்கமாக டைலாக் பேசிட்டு அவங்க ஒரு பக்கத்து தடுமாறிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே காயத்ரியும் எசக்கியும் காட்டுறாங்க. அவங்க ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த ஜூஸில் பார்த்தோம் அப்படின்னாக்கா மயக்க மருந்து போட்டு எசக்கி காயத்ரிக்கு கொடுத்துட்றாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா சுல்லானை காட்டுறாங்க. சுல்லானாக்கு சிந்து வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்னேகா வந்து தேவராஜன்கிட்ட வந்து சிவா இந்த மாதிரி செஞ்சதுக்கு காரணம் வந்து சிந்து தான், சும்மா விடக்கூடாது அப்படி இப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு ஆக்ரோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஃபோன் இல்லை அப்படி இப்படின்னு. இப்போ அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் சிவா வராரு. இப்போ சிந்து வந்து கேட்குறாங்க, சுல்லானுக்கு எல்லாத்துக்கும் ஆறுதல் சொல்லி உங்கள் அம்மா நல்லா இருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னதுமே இப்போ எல்லாம் சந்தோஷமாயிடுறாங்க. நீ ஏதாவது சாப்பிட வாங்கி கூட, அவன் பார் ரொம்ப டயர்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா காயத்ரியை எசக்கி காரில் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. காயத்ரிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படியே மயக்கம் வந்துட்டு போகுது. உடனே அவங்க வந்து ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணுறாங்க. யாருக்கு ஃபோன் பண்ணுறேன்னு கேட்கும்போது இந்த மாதிரி நான் பைரவிக்கு ஃபோன் பண்ணுறேன், எனக்கு இந்த மாதிரி தூக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல நம்ம தான் போயிடுவோம் அப்படிங்கும்போது கரெக்டாக பைரவி அங்கே ஃபோன் எடுக்கல. அடுத்து காயத்ரியோட ஃபோனை வாங்கி எசக்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. அதாவது நமக்கு ஏற்கனவே தான் ப்ரொமோவில் தெரியல என்ன பண்ணுவாங்கன்னு, அது மாதிரி வந்து அவங்க ஒரு தப்பான எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே காயத்ரி வந்து ஃபோனை வந்து அடுத்து வந்து பைரவி பார்த்துட்டு தான் அவங்க கிளம்பி வருவாங்க காரில். இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரூமுக்குள்ளார இருந்து வெளியில் வந்து சிவா அவங்கள திறந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தா தேவராஜன் பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறாரு. உன்னை சும்மா விட மாட்டேன், இது மேலே தான் இந்த பண்ண விஷயத்துக்கு நீ நிறைய விஷயத்தை ஃபேஸ் பண்ணுவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாவும் மாற்றி மாற்றி எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் சிவா வந்து அப்படியே ரொம்ப கோவமாக தான் அப்படியே பார்க்குறாரு. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா எசக்கி வந்து அந்த காயத்ரி கிட்ட வந்து தப்பாக பேசுகிறாங்க, தப்பாக பண்ணுறாங்க. இப்போ இதோட பார்த்தோம்னா பரபரப்பாக தான் இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for watching.